கும்ப ராசி நபர்களுக்கு நம்ம கலியுகம் சேனல் டிவியில் செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன் 2025. கும்பராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் 6, 8 இந்த ரெண்டு இடங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அமைப்பில் வருது. 6, 8 பொதுவாக இந்த 6, 8னாவே கொஞ்சம் நெருக்கடியை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கும் ஜோதிட அமைப்பில். ஆனால் கும்பராசி நபர்களுக்கு இந்த 6, 8 இந்த மாத கணக்கில் சுபகிரகத்தோட தொடர்பு இருக்கிறதுனால இந்த 6, 8 இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மேம்படுத்தி தரும். ஸோ 6, 8 அப்படின்னாவே நீங்கள் ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க, ஆனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஆசைகள் எல்லாமே வேறு ஒரு பக்கத்துலேருந்து கிடைக்கும், அவ்வளோதான். இந்த 6, 8ஓட தொடர்புகள் வந்து வேறு விதமான ஒரு சூழ்நிலை மூலியமாக உங்களுக்கான பூர்த்தி விருப்பங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அமையும். இதுதான் மேஜராக நடக்க போகுது. அப்போ இந்த கும்பராசி நபர்கள் தங்களுடைய தேவைகளையும் விருப்பங்களையும் பூர்த்தி செய்து கொள்வதற்காக இந்த மாத கணக்கில் எல்லாமே டபுளாக உழைக்கிற மாதிரி வரும். நீங்கள் ஒரு உழைப்பை செலுத்தலாம் அப்படின்னு வச்சுருப்பீங்க, ஆனால் அது வேற ஒரு பக்கமாக திரும்பி இன்னொன்னையும் பார்க்குற மாதிரி வரும். ஸோ டபுள் உழைப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுவீங்க. மேக்சிமம் எதுவாக இருந்தாலும் இரண்டு விதமான ஒரே வேலையை ரெண்டு திருப்பம் செய்கிற மாதிரி இருக்கும். ஒரே இடம் போய் பார்க்க போகிறீங்களா, அதை முதல் திருப்பம் பார்த்துட்டு வந்து ரெண்டாவது திருப்பம் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ எடுத்தோடனே சில விஷயங்கள் நடப்பதற்கு பதிலாக இரண்டாவது தடவை அந்த விஷயங்கள் மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். இதில் முழு முதற் அமைப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனோட தொடர்பு 6 மற்றும் 7ஓட கிடைக்க வர்றதுனால, சுக்கிரன் ஒரு பாக்கிய கிரகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சில விஷயங்கள் வெளியிலேருந்து ஆதரவு கிடைக்கும். அடுத்தவர்கள் உங்களை வந்து சில வழிகாட்டுதல் படி சில விஷயத்தை செய்ய வைப்பாங்க. இதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பணம் சம்பாதிக்கிறது, ஒரு பொருளை வாங்குவது, ஒரு கடனை தீர்ப்பது, கடனை கட்டுவது, ஒரு வேலை விஷயத்துக்காக மெனக்கெடுவது, தொழில் ரீதியாக சில விஷயத்தை வந்து செஞ்சு பார்க்கறதுக்கான ஒரு விருப்பத்துக்கு வர்றது, ஒரு எதுலாச்சும் ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, புதிதாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கான சில சூழ்நிலைகள், இந்த மாதிரியான தேவைகள் கருதி அவரவர் வயசுக்கு ஏற்ப இந்த காலகட்டத்தில் தேவைகளுக்கு ஏற்ப அடுத்தவர்கள் சில விஷயத்தை செய்ய வைப்பாங்க. நீங்கள் ஒரு ஐடியா பண்ணியிருப்பீங்க, அடுத்தவங்க சில ஐடியா பண்ணுவாங்க. அந்த ஐடியா படி சில விஷயங்கள் நடக்கும். ஸோ இதில் ஜாதக அமைப்பு ரொம்ப மோசமாக இருக்கிறவங்களுக்கு தான் எனக்கு அது சரியில்லை, பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுவீங்க. மேக்சிமம் நல்லா தான் நடக்கும், ஒன்றும் கெடுதல் வராது. ஸோ இந்த ஆறாம் பாவகத்தில் மிக முக்கியமாக அடுத்தவர்களுடைய தன வரவாக இருக்கிறதுனால நிச்சயமாக சில வாய்ப்புகள், வசதிகள், வழிகள் அது உங்களுக்கு இந்த மாத அமைப்பில் கிளிக் ஆகும். கிளிக் ஆகி உங்களுக்கு அடுத்தவர்களுடைய மணி உங்கள் பாக்கெட்டுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லாருமே பணத்தை மையப்படுத்த இயங்கிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இதில் என்ன அடுத்தவங்க பணம் நம்ம பாக்கெட்டில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படியா இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்தை செய்து கடமையை செய்து பலனை எதிர்பார்க்குறோம். அந்த பலன் என்பது ஒரு பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு யாராச்சும் இந்த புதன் உச்சமாக வர்றதுனால உங்களுக்கு ஒரு மீடியேட்டர் அமைப்பு, நடுவில் இருந்து செயல்படக்கூடியவர்களுடைய தொடர்பு, ஏஜென்சி, ஏஜெண்ட்டு, இவர்கள் உங்களுக்கு சில விஷயத்த சாதகமாக செய்து கொடுப்பாங்க. அதன் மூலியமாக சில பண அமைப்புகள் கொஞ்சம் மிச்சமாகும். புரியுதுங்களா? உங்களுக்கு தெரியாத விஷயத்த கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செயல்படுத்தி காட்டுவாங்க. பரவாயில்ல, இதில் நமக்கு சில இது கொஞ்சம் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி சில மன திருப்தியை பெறக்கூடிய சில நல்ல சம்பவங்கள் கிடைக்கும். குருவோட தொடர்புலாம் கிட்டத்தட்ட 6 நெருங்கி வர்றதுனால நிச்சயமாக லாப விஷயங்கள் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கைக்குரிய சூழ்நிலைகள் சம்பவத்தோடு நடக்கும். உங்களுக்கு நல்ல காரிய தேவைகள் இதெல்லாம் உண்டு. ஒரு சில நபர்களுக்கு இந்த குருவோட மிக முக்கியமான இந்த கோல்டு நகை, தங்கம் சேருவதற்கான அவரவர் லெவலுக்கு ஏற்ப, நீங்கள் தங்க ரேட்டு எவ்வளோ ரேட்டு விற்றாலும் இப்போதைக்கு ஒரு சில நபர்களுக்கு அடகுல இருக்கிறத மீட்கிறது, இல்லை வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா புதுசாக வாங்குவது, ஒரு சில நபர்கள் அடகு வச்சுட்டு ஏற்கனவே உள்ளதை பழசை திருப்புறது, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு நகை சம்மந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் கும்பராசி நபர்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக புதன் 8ஓட உச்சமாகுது. இந்த 6 8ஓடய இந்த மாதம் போயிடும் உங்களுக்கு. இந்த 8ஓட உச்சமாகறதுனால சூரியன் கூடயும் தொடர்புல இருக்குது. 8ல் உச்சம். ஸோ புதன் வந்து 8ல் மறையுது அப்படிலாம் கிடையாது. 5ஆம் பாவாதிபதியும் 8ஆம் பாவாதிபதியும் ஒரே கிரகமாகி 8ல் மறைஞ்சி உச்சமாகறதுனால உங்களுக்கு எல்லாமே மறைமுகமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள், மறைமுகமான ஐடியாக்கள், நான் நினச்சே பார்க்கலப்பா இப்படிலாம் நடக்கும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான நல்ல நல்ல சூழ்நிலைகள், எழுத்துப்பூர்வமான சில விஷயங்கள், Document ரீதியாக உங்களுக்கு நல்லது நடக்கிறது. இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே கும்பராசி நபர்களுக்கு சாதகமாக இருக்க போகுது இந்த மாதத்தில். அடுத்ததாக எட்டாம் பாவங்கிறது ஒரு விஷயத்தை தேடி பிடிக்கிறது. தானாக கிடைப்பதற்கு பதிலாக கொஞ்சம் உழைப்புடன் சேர்த்து, உடல் உழைப்புடன் சேர்த்து, அலைச்சலுடன் சேர்த்து, குடும்பத்தை விட்டு தள்ளி போய் தூர இடத்துக்கு அலைஞ்சி, அந்த மாதிரி கொஞ்சம் உழைப்பை அதிகமாக செலுத்தி, அங்கே சுபகரங்க இருக்கிறதுனால அந்த உழைப்புக்கு ஏற்ற பலனை உழைச்ச பிறகு கிடைக்கும். வெளியில் போய் நீங்கள் உழைக்கிற மாதிரி இருக்கும், தூர இடத்துல அலையிற மாதிரி இருக்கும். பக்கத்தில் எது நடக்காது, தூரமாக கிடைக்கும். எட்டுங்கிறது ரொம்ப தொலை தூரமாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கும்பராசி நபர்கள் பக்கத்தில் ஏதாவது கிடைக்குங்கிறது இந்த மாதத்தில் நம்ம எதுவும் எடுத்துக்க முடியாது. அதனால் தூர இடமா போய் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதிப்பதாக இருக்கும், வரவுகள் இருக்கும். எட்டுங்கிறது மறைமுக வருவாயும் கூட. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது, பெரிய ஆதாயம் நல்லபடியாக இருக்கணும், ஒரு விஷயத்துலேருந்து வெளில வரணும், கொஞ்சம் சிரமமாக இருக்குது, இந்த மாதிரி ஏதாச்சும் கொஞ்சம் கிடைச்சா பரவாயில்ல, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு மறைமுகமாக கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு ஒரு மேலதிகாரிகள் தொடர்பு, இது வரைக்கும் நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட லெவலில் கீழ்மட்ட லெவல்லையே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. கொஞ்சம் உயர்மட்ட அமைப்புல அங்கே யார் இருக்காங்க, என்ன மேனேஜ்மெண்ட் நடக்குதெல்லாம் தெரியாது. இந்த காலகட்டத்தில் தெரியாத மேனேஜ்மெண்ட்டை கூட நீங்கள் போய் சந்திக்கிற மாதிரி இருக்கும், தெரியாத உயர் அதிகாரிகளை போய் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்ல விஷயத்துக்காக தான் உங்களோட தேவைகளை கருதி கொஞ்சம் மேல்மட்ட அமைப்புகளில் இருக்கக்கூடிய உயர்மட்ட மரியாதை அந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகளோட தொடர்புகள், அவங்கள பார்க்கறது, சில விஷயத்தை பேசுறது அப்படிங்கிற மாதிரியான மூமெண்ட்டு கும்பராசி நபர்களுக்கு வருது. தொழில் ரீதியாக ஒன்பதாம் பாவத்துடன் செவ்வாய் தொடர்பில் வருது. ஸோ ஒன்பதாம் இடத்துடன் தொடர்பில் வரக்கூடிய செவ்வாய் உங்களுக்கான அந்த கஷ்டமான ஒரு இறுக்கமான ஒரு மனநிலைமையிலேருந்து வெளில வர வைக்கும். கும்பராசி நபர்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தில் கவலையாயோ இல்லை மற்ற விஷயத்துல ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா அந்த இறுக்கமான சூழ்நிலையிலேருந்து உடனடியாக உடச்சிக்கிட்டு வெளியே வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே சமயம் ஒரு விஷயத்தை தப்பை என்னால் பொறுத்துக்கவே முடியல, நிறைய தவறுகள் நடக்குது, என்னைய வச்சும் மற்றவங்க தப்பு பண்ணுறாங்க, அந்த தப்பு என்னையும் பாதிக்குது, ஆனால் கேட்க முடியல, இதுக்கு நான் என்ன செய்யறதுன்னு எனக்கும் தெரியல, ஆரம்பத்தில் கண்டு காணாமல் போன விஷயங்கள் கூட இப்போதைக்கு பெரிய தவறாக தெரியுது. இது பரவலாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் குடும்பத்திலையும் வெளியிலையும் வேலையிலையும் தொழிலையும் எந்த மாதிரி இடத்துல வேணாலும் பொருந்தும். கும்பராசி நபர்கள் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப பொறுமை காத்து, தவறுகள் நடக்குது, ஒன்றும் கேட்க முடியல, இதுலேருந்து எப்படி வெளில வர்றதுன்னு தெரியல அப்படின்னு போட்டு கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கக்கூடிய கும்பராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் டக்குன்னு நீங்கள் வெளில வரக்கூடிய, நல்லதாக கெட்டதா உடனடியாக இந்த மன உளைச்சலேருந்து வெளில வரக்கூடிய சம்பவம் நடக்கும். நல்லா நோட் பண்ணி வச்சிங்க.
தவறுகள் நடக்குது, என்னால் பொறுத்துக்க முடியல, சகிச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் போயிட்டேன், இதுக்கு மேற்பட என்னால் முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசி நபர்களுக்கும் இந்த தவறுகளை ஒட்டச்சி எறிஞ்சிக்கிட்டு வெளில வரக்கூடிய நல்ல சூழ்நிலைகள், சம்பவங்கள் இந்த மாதத்தில் உண்டு. இதே போல தான் இது வரைக்கும் கேள்வி கேட்காத கும்பராசி நபர்கள் கூட அடுத்தவங்களை என்ன ஏது எப்படி அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகளையும் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் சில விஷயங்கள் பயந்து பயந்து தயங்கி தயங்கி போயிட்டு இருந்த கும்பராசி நபர்கள் கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் துணிச்சல் பார்ட்டியாக கொஞ்சம் மாறுவீங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஆணுக்கோ பெண்ணுக்கோ அப்படிங்கிற பாகுபாடெலாம் கிடையாது. ஸோ இந்த தவறுகளை பொறுத்துக்க முடியல, சகிச்சுட்டு போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும் அந்த மன உளைச்சல்ல இருந்து அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கிங்க.